உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் இரண்டாம் வாரம் வியாழன். சாரா ஒரு நல்ல மகள், மனைவி. சாரா என்னும் பெயர் பிரபலமானதுதானே? ஆபிரகாம் மனைவி சாராவை அனைவரும் நாம் அறிவோம். ஆனால் அதிகம் அறியப்படாத இன்னொரு சாராவும் இருக்கிறார். அவர்தான் தோபித்து நூலில் நாம் சந்திக்கும் இளம்பெண் சாரா. இவள் மேதியா நாட்டின் எக்பத்தானா நகரில் வாழ்ந்து வந்த ரகுவேல், எதினா ஆகியோரின் அருமை மகள். இவளை பற்றி இந்நூல் பல நல்ல செய்திகளை கூறுகின்றது. திருமண திருப்பலியில் மணமகளுக்காக மன்றாடும் போது விவிலியத்தில் போற்றப்படும் மகளிரை போல இவரும் இருப்பாராக என்று வேண்டுகிறார் அருள்பணியாளர். அப்படிப்பட்ட போற்றுதற்குரிய ஒரு பெண்ணே சாரா. அவரது சிறப்புகளை காண்போம். ஒன்று, அறிவு, துணிவு, அழகு. அவள் அழகுள்ளவள், துணிவு மிக்கவள், மிக அழகானவள். அவர்களுடைய தந்தையும் நல்லவர். தோபித்து ஆறு பனிரெண்டு. சாராவை இப்படி வர்ணிப்பவர் மனிதர் அல்ல, ரஃபேல் தூதர். எனவே சாரா மனிதரின் பார்வையில் மட்டுமல்ல, இறைவனின் பார்வையிலும் அறிவும் துணிவும் அழகும் நிறைந்தவள் என நாம் எடுத்துக்கொள்ளலாம். எப்படிப்பட்ட ஒரு பாராட்டு! அறிவு, துணி துணிவு, அழகு என்னும் மூன்று பண்புகளும் ஒருங்கே அமைய பெற்ற பெண் என்று விவிலியத்தில் வேறு யாரும் சொல்லப்படவில்லை என்பது ஒரு வியப்பான தகவல். அவரது பெயர் பூண்டவரான ஆபிரகாமின் மனைவி சாராவை அழகானவள் என்று விவரிக்கிறது விவிலியம். நீ கண்ணுக்கு அழகானவள் என்பது எனக்கு தெரியும், தொடக்க நூல் பனிரெண்டு பதினொன்று என்று சொல்கிறார். ஆனாலும் கூட அவரை துணிவும் அறிவும் நிறைந்தவர் என்று சொல்லவில்லை.
சாராவின் முன்னோடி என்று சொல்லத்தக்க இன்னொரு பெண் என்றால் அவர் சாமுவேலின் நூலில் வரும் நாபாலின் மனைவியான அபிகாயில் தான். அப்பெண் மிகுந்த அறிவும் அழகும் வாய்ந்தவள். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து மூன்று என்கிறது விவிலியம். அவள் தவறிழைத்த தன் கணவன் நாபாலுக்காக தாவீதிடம் பரிந்து பேசி கொலை பழியினின்று தாவீதை தடுத்தாள். எனவே தாவீது அபிகாயிலிடம் இரத்த பழி குற்றத்திலிருந்தும் பழி தீர்ப்பதிலிருந்தும் என்னை இன்று தடை செய்த நீ ஆசி பெறுவாய், உன் நுண்ணறிவும் ஆசி பெறுவதாக ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து முப்பத்தி மூன்று என்று வாழ்த்தினர். எனவே அறிவும் துணிவும் அழகும் ஒருங்கே அமைய பெற்ற ஒரு நல்ல தந்தையின் மகளான சாரா இளம்பெண்களுக்கோர் எடுத்துக்காட்டாய் விளங்குகிறார். இரண்டு, தன்மதிப்பு மிக்கவர். அறிவு, துணிவு, அழகு மூன்றும் இணைந்த அரிய பெண்ணாக இருந்தா இருந்தாலும் சாராவின் வாழ்வில் மிகப்பெரிய துயரம் நிகழ்ந்திருந்தது. ஒருவர் இறந்த பின் ஒருவராக அவள் ஏழு ஆண்களை மணந்திருந்தார். மனைவிகளுக்குரிய மரபுபடி அவளுடைய கணவன்கள் அவளுடன் கூடி வாழும் முன் கொடிய அலகையான அகமதேயு அவர்கள் எல்லாரையும் கொன்றுவிட்டது. தோபித்து மூன்று எட்டு என்று அவளது துயரத்தை விவரிக்கிறது தோபித்து நூல். ஒரு நாள் இல்ல பணிப்பெண் தன்னை பழித்துரைத்ததை சாரா கேட்க நேர்ந்தது. நீயே உன் கணவன்களை கொன்றவள், நீயும் அவரிடம் போ, உன் மகனையோ மகளையோ நாங்கள் என்றுமே காண வேண்டாம் என்று பழித்துரைத்தாள். தோபித்து மூன்று ஏழு. மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் போல இப்பழிச்சொல்லை கேட்ட சாரா மனம் நொந்து அழுதார். தன்னை தூக்கிலிட்டுக் கொள்ளும் நோக்கத்துடன் தன் தந்தையின் மாடி அறைக்கு சென்றார். சாராவின் தன்மதிப்பு தன்மானம் நம்மை ஈர்க்கிறது. மூன்று, தந்தையின் மீது பாசம் கொண்டவர். தன்மான உணர்வினால் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்தாலும் மீண்டும் சிந்தித்து தன் மனதை மாற்றிக்கொண்டதில் சாராவின் அறிவும் துணிவு மட்டுமல்ல, அவரது தந்தை பாசமும் வெளிப்படுகிறது. ஏனெனில் என் தந்தையை மக்கள் பழிக்கலாம், உனக்கு ஒரே அன்பு மகள் இருந்தாள், அவளும் தன் துயர் பொறுக்க இயலாமல் நான்று கொண்டாள் என்று இகழலாம். இவ்வாறு தந்தை தம் முதுமையில் துயருற்ற இருக்க நான் காரணமாவேன். எனவே நான் நான்று கொள்ள மாட்டேன். மாறாக நான் சாகுமாறு ஆண்டவரை இறந்து வேண்டுவேன். தோபித்து மூன்று பத்து என்று சொல்லி தன் முடிவை மாற்றுகிறார். என்னே இவரது தன்னலம் தாண்டிய தந்தை பாசம்! தனது உணர்வை விட தன் தந்தையின் மதிப்பே மேலானது என்று எண்ணிய இந்த இளம்பெண்ணை எல்லா இளம்பெண்களும் பின்பற்ற வேண்டும். ஜெப வீராங்கனை. தோபித்து நூல் சாராவை ஒரு இறைவேண்டல் வீராங்கனையாகவும் காட்டுகிறது. தற்கொலையை தவிர்த்த அவர் பலகணியை நோக்கி கைகளை விரித்து இறைவனிடம் மன்றாடினார். தோபித்து மூன்று பதினொன்று பதினைந்து. அவரது மன்றாடும் மனநிலை மட்டுமல்ல, அவரது மன்றாட்டே நமக்கு ஒரு மேல்வரி சட்டமாக அமைகிறது. அவரது மன்றாட்டின் தொடக்கமே இறை புகழ்ச்சியாக அமைவதை நாம் கவனிக்கிறோம். இரக்கமுள்ள இறைவா போற்றி, என்றும் உம் திருப்பெயர் போற்றி, உம் செயல்களெல்லாம் உம்மை என்றும் போற்றுக என்று இறைவனை போற்றிய பின்னரே இப்பொழுது எனது முகம் உம்மிடம் திருப்புகிறேன், இவ்வுலகிலிருந்து நான் மறைந்து விட கட்டளையிடும் என்று வேண்டுகிறார். இருப்பினும் இறைவனின் திருவுளத்திற்கு தன்னை உட்படுத்திக் கொள்ளுகிறார். ஆண்டவரே, நான் சாவது உமக்கு விருப்பமில்லை எனில் எனக்கு எதிராக சொல்லப்படும் பழிச்சொல்லையாவது இப்போது அகற்றிவிடும். தோபித்து மூன்று பதினொன்று பதினைந்து என்று முடிகிறது அவரது மன்றாட்டு. ஐந்து, உறவும் பரிவும் மிக்கவர். தோபியா ரகுவேல் வீட்டை அடைந்து தம்மை அவரது உறவினரான தோபித்தின் மகன் என்று அறிமுகம் செய்த போது ரகுவேல் துள்ளி எழுந்து மகிழ்ந்தார். அதே வேளையில் தோபித்து பார்வை இழந்து விட்டார் என்பதை அறிந்து அது எத்துணை துயரமான செய்தி என்று கூறி தோபியாவின் தோள் மீது சாய்ந்து அழுதார். அவருடைய மனைவி எதினாவும் தோபித்துக்காக அழுதார். அவர்களுடைய மகள் சாராவும் அழுதார். தோபித்து ஏழு எட்டு என்பது ஒரு நல்ல குறிப்பு. உறவினரின் துயரத்தில் பங்கு கொண்டு அழுத பரிவும் மென்மையும் நிறைந்த சாரா. ஆறு, கணவன் சொல் கேட்டு இணைந்து மன்றாடியவர். திருமணத்தின் முதலிரவில் தோபியா படுக்கையிலிருந்து எழுந்து சாராவிடம், அன்பே எழுந்திரு, நம் ஆண்டவர் நம்மீது இறங்கி காத்தருளுமாறு பணிந்து மன்றாடுவோம் என்றார். சாரா எழுந்து நின்றார். தோபித்து எட்டு ஐந்து என்கிறது தோபித்து நூல்.
தொடர்ந்து அவர்கள் மன்றாடத் தொடங்கி தங்களை காத்தருளுமாறு வேண்டினார்கள். இவ்வாறு சாரா தம் கணவரின் சொல்லை மதிப்பவராகவும் அவரோடு இணைந்து இறைவேண்டல் செய்பவராகவும் நம் இதயத்தை ஈர்க்கிறார். நாங்கள் இருவரும் முதுமை அடையும் வரை இணை பிரியாத வாழ செய்யும் என்னும் புகழ்பெற்ற சொற்களை தோபியா சொல்லி முடித்ததும் இருவரும் ஆமேன் ஆமேன் என்று கூறினர். தோபித் எட்டு எட்டு. இத்தனை சிறப்புகள் மிகுந்த சாராவை எல்லா பெண்களும் பின்பற்றுவார்களாக. ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.